பெரிய சபா சங்க உட்காந்து ஐயா பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ம மயிலை பண்ணாச்சு பழக்கம். அவங்க தான் இவங்க சொன்னாங்க, இவங்க யார் தெரியுமான்னு கேட்டாங்க. அது அங்கே புலவர் ஒருத்தர் நிற்கிறாரு, அவருடைய மனைவின்னு சொன்னாங்கன்னு நான் சொன்னேன். அதான் அவங்களுக்கு தெரியுமா, அதுக்கு மேலே தெரியாதானே? இல்லையா, தெரியாது. ஆனால் அப்பா இவங்களை எனக்கு அடையாளம் தெரியல. சின்ன வயசுலேயே பழக்கம், ஆனால் ப வளர்ந்துட்டாலும் அடையாளம் தெரியல. நானும் வளர்ந்துட்டேன், அவங்களும் வளர்ந்துட்டாங்க. வயசில் வளர்ந்தான், ஆனால் அறிவில் வளர்ந்த மாதிரி தெரியல. இல்லைன்னு தான் அவங்களும் சொல்லுவேன், நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கள பார்க்க அறிவுங்களெல்லாம் கம்மி தானே. அதனால் அப்பா அவங்க சொன்னாங்க, அது ராமநாதையோட பேச்சு, அவன் சங்கர வடிவா சொன்ன உடனே பேர் ஞாபகம் வந்துச்சு. அன்னையிலேருந்து இன்றைய வரைக்கும் இருபத்தெட்டு ஆண்டுகளாக ஐயாவுடைய குரு பூஜையை அவர் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவங்க சிவபதம் அடைந்தார். அவருடைய முதல் மாணாக்கர் திறந்த சைதாப்பேட்டில் ஒருத்தர் மாசிலாமணின்னு, நான் சிவதீக்கன்னு ஒருத்தரோட அவர் தான் அவருக்கு தீட்சை செய்கிற மாதிரி அந்த படம்லாம் போட்டுருவாங்க கழகத்தில். அவர் தான் அவருடைய முதல் மாணவர். அவர் ஒரு ஐந்தாறு ஆண்டு அந்த விழாவை சைதாப்பேட்டை தா தானிய சங்கத்தில் நடத்திட்டு இருந்தார் அந்த ஆண்டு விழாவை. அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் கூட நானும் வெளியிலலாம் போயிட்டு அவங்க யாருக்கும் தொடர்பு இல்லாமே போச்சு. அப்புறம் இருபத்தேழு ஆண்டு கழித்து இங்கே வந்தபோது இவர்களை சந்தித்த பிறகு இந்த குரு பூஜையை நாம் நிறுத்தி விட்டோம், இனிமேல் இங்கே இந்த இடத்துலலாம் செய்யணும், நல்ல தான் செய்யணும்னு சொல்லி அப்புறம் மயிலை பண்ணாட்ட சொல்லி அப்புறம் அகத்தீஸ்வரையாவும் கூட இருந்து இந்த விழாவை நம்ம செய்து கொண்டோம். இது ஐம்ப ஐம்பத்தி நாலாவது ஆண்டு என்றாலும் இங்கே நாம் இங்கே இங்கே திருநெல் நெல்லையிலே செய்ய தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நான் இங்கேருந்து மாற்றலாகி போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு அறக்கட்டளை வச்சுருக்காங்க, வரவங்களாம் இங்கே அறக்கட்டளை ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லி மயிலை பண்ண சொன்னார். ஐயா நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி இல்லையான்ட்டேன். ஏன்பா எல்லாரும் கொடுக்குற மாதிரி ஏன் கவர்மெண்ட் சர்வீஸ் கொடுக்கலாம்னாரு. இல்லையா, ஒரு வருஷம் கொடுத்து நான் அப்படியே மறந்துட்டு நான் போக தயாரில்லை, நான் ஆண்டுதோறும் இங்கே வரணும், அதனால் ஐயாவுடைய குருபதி இங்கே நடத்தலாமேன்னு சொன்னேன். அது இந்த இந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, தொண்ணூற்றி ஒன்பதில் ஆரம்பித்து இது அது அவருடைய அவர் கா இறந்த காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு, இது இரு அப்படியே மாற்றி போட்டால் இருபத்தஞ்சி வரும். அந்த ஆண்டு இந்த ஆண்டு இந்த ஆண்டில் அவருடைய நினைவை நாம் போற்ற வேண்டும் என்பதற்காக அவர் எவ்வளோ நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். என்ன அவர் அப்படி தமிழையும் சைவத்தையும் அவர் காத்த மாதிரி வேறு யாரும் காத்ததாக என்னுடைய அறிவுக்கு தெரியவில்லை. நானும் பல பேரை பார்த்துருக்கேன். வெறும் வெத்து வியாபாரத்துக்கும் விளம்பரத்துக்குமாகவே தமிழையும் சைவம் பயன்படுத்திருக்கிற இந்த காலம் இந்த காலம் அவர் வெறும் மாத சம்பளம் முப்பது ரூபா சம்பளம் அந்த காலத்தில். ஒரு நாள் லீவு போட்டால் ஒரு ரூபாய் கழிச்சுப்பார். சுப்பையா பிள்ளைங்க, சுப்பையா வளா இருக்குது, அங்கே சுப்பையா பிள்ளை ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு நாள் லீவு போட்டால் ஒரு ஒரு ரூபாய் கழிச்சுப்பார், இருபத்தொம்பது ரூபா கொடுப்பார். அந்த மாதிரி ஆள் அவர். அந்த முப்பது ரூபா சம்பளத்துக்கு அவர் திருவாசகம் முழுதுக்கும் ஒரு சிற்றுரை ஒன்று எழுதினார், ஒரு பேருரை எழுதினார்.
சிவஞான போதத்துக்கு எப்படி மாதவ சிவஞான சிற்றுரை அதே மாதிரி எங்கள் ஐயா திருவாசகத்துக்கு சிற்றுரையும் பேருரையும் எழுதினார். அதுக்கு எந்த விதமான ராயல்ட்டி இல்லை. அதெல்லாம் ராயல்ட்டி இருந்தால் இந்த மாதிரிலாம் கோடீஸ்வரர் ஆயிருப்பாங்க. அதெல்லாம் வாங்காத விட்டாங்க, அவரே வேணான்ட்டு போயிட்டார். அப்புறம் எங்கே போகிறது? அதனால் அதே மாதிரி திருமந்திரம் மூவாயிரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய உரை எழுதினார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வந்து சென்னை சென்னையில் மட்டுமில்லை, அந்த தமிழ்நாட்டில் எந்த புத்தக கண்காட்சி நடந்தாலும் அந்த சிவ சிவஞான நூ அந்த நூற்பதிப்பு கழகத்தின் சார்பில் ஸ்டால் வச்சாங்கன்னா அதிகமாக இருக்கிறது திரும திருமந்திர உரை தான்.
அது திருமந்திரம்
ஒரு அருமையான நல்ல அருந்தமிழில் எழுதிய உரை, மிக அகலமான நீளமான உரை, பெரிய வால்யூம். மேலே ஒரே வால்யூம் விட இப்போ ரெண்டு வால்யூமாக போட்டு விற்கிறாங்க. என்ன அவர் கொடுத்த சம்பளத்தை வெறும் முப்பது ரூபா சம்பளத்துக்கு அவர் எழுதி வைத்தார். ஆனால் அவங்க அதை லட்சக்கணக்கில் விற்று கா காசு சம்பாதிச்சிருக்கிறாங்க. அவங்க ராயல்ட்டியே கொடுக்கல. மற்றவங்க தான் ராயல்ட்டி எழுதி வாங்கியிருப்பாங்க ஃபேமிலியில், அதெல்லாம் விட்டாங்க இவங்க. அதே மாதிரி பன்னிரு திருமுறையை த திருமுறையுடைய பிழிவாக இருக்கிற பதினான்கு சாத்திரங்களுக்குள்ள பழைய உரைகளுக்கெல்லாம் அவர் விளக்க உரை எழுதி அதில் இருக்கிற அந்த மணிப்பிரவாள நடை சொல்ல அதில் இருந்த தம் வட சொற்களுக்கெல்லாம் அருமையான தமிழ் பெயர் சூட்டினார்.
விளக்கம்.
ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா சரியை கிரியை யோகம் ஞானம் எல்லாருக்கும் தெரியும். அந்த சரியை கிரியை யோகம் ஞானத்தை தமிழ் எப்படி சொல்லணும்னு கேட்டா மணிவாசகரோட பாட்டை சொல்லி சீலம் இன்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு என்றென்று சீலம் நோன்பு செறிவு அறிவு என்பதை அவர் தமிழ் தமிழ்படுத்திக்கிறார். அதனால சித்தாந்த கலை அத்தனையும் தமிழ்படுத்தி எழுதி காட்டிய சிறப்புக்குரியவர் அவர். ஐயா நீங்கள் சீலம் நோன்பு சொன்னா சரி, அதான் எங்களுக்கு புரியாதியா, நாங்கள்லாம் மாணிக்கவாசகர்களுக்கு உயரலையா, நான்லாம் திருவாசகமுற்றெல்லாம் போய் உட்காந்த அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லையா, ஆஃபீஸில் ஓடுறோம் ஓடுறோம் ஓடியா இருக்கேன், எங்கெங்கேயோ பண்ண என்ன பண்ணுறோம், ஆனால் ஆறு மணி நேரம் உட்காந்து படிக்கிற நேரம் இல்லையா, எங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கன்னு. அப்போ ஐயா சொன்னார், சரியை என்பது நம்முடைய வாழ் நாம் செய்கிற நடப்பல் நடத்தல் என்பதற்கு சரியை என்று சொன்னார். கிரியை என்பது நாம் செய்கிற வழிபாடு, அதுக்கு வாழ்தல் என்று சொன்னார். அதுக்கப்புறம் யோகம் என்பதை தேடல் என்று சொன்னார். அதுக்கப்புறம் அந்த ஞானத்தை கூடல் என்று சொன்னார். நடத்தல் என்றும் வாழ்தல் என்றும் தேடல் என்றும் கூடல் என்றும் சொன்னார். இது அல்லவா தமிழ்? இந்த தமிழை நாம் போற்ற வேண்டுமா? இதை போற்றாமல் எதையோ போற்றிக் கொண்டிருக்கிறோம். அதனாலே தான் இந்த விழாவை இங்கே சென்னையிலே நான் நடத்தி கொள்ளலாம். ஐயா கூட கேட்டாங்க, ஏன் சென்னையில் நடத்தக்கூடாதா இப்போ இன்னும் கூட கேட்டாங்க. ஆனால் அதை இங்கே வைத்துத்தான் நடத்த வேண்டும். ஏன்னா அவர் வாழ்ந்த பூமி. கடைசி காலத்தில் அவர் சென்னைக்கு வந்தார்னா காரணம் இங்கே இருக்கிற நூற்பதிவு கழகத்தில் அப்பர் ரட்சகத்தை கொண்டு போய் வியாபாரத்துக்காக சென்னையில் தோன்றாங்க. அது அப்பர் ரட்சகத்தினோட இடம் இங்கே கீழே ரதவி தான் இருந்திருக்கணும், நியாயப்படி இங்கே தான் இருந்திருக்கணும். அவங்க வியாபார நோக்காக சென்னைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதனால் அவர்கிட்ட சென்னைக்கு மாற்றலாச்சு. இல்லைன்னா அவர் ஆனால் எங்களுக்கெல்லாம் அவர் கிடைச்சார், அது ஒரு புண்ணியம். நேராக இங்கே இருந்து தான் வந்தார். சென்னையிலேருந்து வந்தோடனே, ஏன்னா எங்கள் அப்பா வந்து மறைமலை ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அதனால் எங்கள் வீட்டை தேடி தான் வந்தார். எங்கள் வீட்டில் தான் ஒரு ஆறு மாதம் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் பிடாரியார் கோயில் தெருவில் போய் அம்மாலாம் அங்கே தான் வளர்ந்தவங்க, பிடாரியார் கோயில் தெருவில் தான்.
ஆனால் அந்த வகையில் அவர்கள் எங்களுக்கு கிடைத்த புண்ணியம் அந்த புண்ணியம் வச்சுக்கலாம். அப்பரச்சக்கனால அவர் அங்கே வந்தார், அங்கே சென்னையில். ஆனால் அவர் வாழ்ந்த பூமி இதுதான். இப்போ அவருடைய வாழ்க்கை இங்கே இருக்கார்கள். அதனால் வாழ்நாள் முடிகிற வரை இந்த விழாவை இங்கே தான் நடத்த வேண்டும். அதற்கு நம்முடைய பன்னிரு திருமொழி வழிபாட்டு மன்றம் இங்கே இருக்கிறது. அந்த மன்றத்தின் சார்பில் நடத்த வேண்டும். தனி ஒருவனாக இருந்தால் நான் செய்கிறேன் ஆணவம் தான் நிற்கும். ஆனால் நம்ம செய்யல, பெருமான் செய்கிறார். அதற்கென்று அடியார் துணைகளாக இருக்கிறார்கள் என்ற வகையில் அதற்காக தான் நம்ம நாகலிங்க ஐயா அவருடைய ரொம்ப ஆத்மார்த்த சீடர். அவர் உடம்பு நல்லா காலத்தில் நலிவாக இருந்தவர் கூடவே இருந்து கவனிச்சு அவருடைய மடியில் தான் உயிர் போச்சு. அந்த நினைவை இன்றும் சுமந்து கொண்டிருக்கிறார். அதுக்காக தான் அவங்க அந்த பணம், அந்த ஐயா சொன்னாங்களே அந்த லட்சம் ரூபாய் அது பணம் கொடுத்து இங்கே ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க. இன்றைக்கும் அவங்க நினைப்பாங்க இங்கே தான் இருக்குது. அவங்க அங்கே தான் அவங்களால ஏ பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி வர முடியல. கொஞ்சம் ரொம்ப உடம்பு இதுவாக இருக்கும், அவங்களால ஏறி வர முடியல. நம்ம இந்த விழாவுக்கு வந்து எனக்கு ஒரு முப்பது வாட்டி ஃபோன் பண்ணிட்டாரு. இன்றைக்கி வந்து யார் அவன் நான் முடிச்ச உடனே நேரம் அங்கே தான் வருவான் வர வரான்னு சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. ஆனால் அவருடைய நினப்பெல்லாம் இங்கே தான் இருக்கிறது. அதனால் இந்த விழாவை எனக்கு தெரிந்து என்னுடைய வாழ்நாள் வரையாவது இந்த இடத்துல நடத்த வேண்டும் என்பது ஐயா இடத்துல என்றைக்கும் விண்ணப்பமாக வைத்து ஆண்டுதோறும் சொல்லியிருக்கிறேன். இந்த ஆண்டும் இது அதை விண்ணப்பம் வைத்து அதை இங்கே நடத்த வேண்டும். என்னுடைய உடம்புல தெம்பு வரைக்கும் நிச்சயமாக நான் நெல்லைக்கு ஆண்டுக்கு ஒரு வாட்டியாவது வரணும். நெல்லையப்பரை பார்க்கணும், ஐயா மாதிரி ஆளுகளாக பார்க்கணும், உங்களெல்லாம் அடியார்களாக தரிசிக்கணும். அதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி வந்து போகிற நாள் இன்னைக்கு இருபத்தைந்தாவது ஆண்டாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி இந்த விழாவுக்கு நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் என போட்டிருக்காங்க. என்னமோ அது செயலாளர் பொருளாளர் அது ஒரு பதவி அல்ல. எங்கள் தந்தையார் எனக்கு இட்ட கட்டளை. அவர் மறைமலை இல்லத்திலே அணுக்க தொண்டார்ந்தார். எங்கள் ராமநாதியாவோட உடம்பு எப்படி எங்கள் நாகலிங்காவோட மடியில் போச்சு, அதே மாதிரி மரபிலுடைய உடல் எங்களுடைய ம எங்கள் தந்தையாருடைய மடியிலே போனது. அதில் அவர் அணுக்க தொண்டாக இருந்தார். அவர் வந்து எனக்கு கொடுத்த மூன்று கட்டளை தான். எல்லா நிகழ்ச்சிக்கு போனால் என்னுடைய பழைய நான் ஒருங்கிணைப்பாளர் தான் போட சொல்லுவேன். ஒருங்கிணைப்பாளர் ஒரு பட்டம் அல்ல, செயலாளர், பல பொருளாளர், துணை அந்த மாதிரி தலைவர்னு பட்டம் அல்ல. அது வந்து மூன்று கட்டளைகள். பெருமான் நமக்கு பெரியார்களே இடப்பட்ட கட்டளை. ஒருங்குதல் என்றால் மனம் ஒருங்கி செய்தல். நம்ம இதில் வந்து திருமயிலா போ திருவாலவாய் பெருமான்ல நம்ம நாவுக்கரசர் பாடின பாட்டு தான். வேதியா வேதகீதா விண்ணவர் அண்ணா என்றென்று ஓதியே மலர்கள் தூவி ஒருங்கி நின் கடல்கள் காண. எந்த செயல் செய்தாலும் மன ஒருக்கத்தோடு செய்ய வேண்டும். அப்படி மனம் ஒருங்கினால் ஒன்று இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை என்று. அதனாலே ஒருங்குதல். அதை அடுத்த சொல்லு இணை என்ற சொல். அப்ப மனம் ஒருங்கினாவும் பெருமானுடைய இணையார் திருவடி நம்ம தலைமையில தானா வந்து சூடுவான். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே. வைத்தல் என்பது நம்மளா போய் சேரல, பெருமான் கொண்டாந்து சூட்டுவான். அதனாலே இணை என்பது இணையார் திருவடி. அப்படி இணையார் திருவடி சூட்டினால் பெருமான் நம்மை ஆட்கொள்ளான், ஆளுதல். அதனாலே ஒருங்குதல், இணைதல், ஆளுதல். இது எங்க அப்பா எனக்கு கேட்ட அந்த மூன்று கட்டளை. ஆனால் என்னுடைய நிகழ்ச்சி ஃபுல்லாக அப்படிதான் இருக்கும் ஒருங்கிணைப்பாளர். அதனாலே அவங்க பெரியவங்க கொடுத்த கட்டளையை தலைமையிலேற்று இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற பேர் எனக்கு கிடைத்தது. அந்த பேச்சுக்காக நன்றி சொல்லி ஐயா மத ஐயா அவர்கள் நம்ம வள்ளிநாயகர்கள் நமக்கெல்லாம் திருமுறை பாடி நம்மளெல்லாம் அப்படி மனதை ஒருங்கச் செய்தார்கள். இப்பொழுது அவர்கள் இணையார் திருவிட சொல்ல மாதிரி ஐயாவுடைய இந்த நிகழ்ச்சியை தலைமையிலும் தாங்கி தலைமை தாங்கி நடத்தும் என்று காளியப்பன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க.